அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். நம்முடைய வைஷ்ணவத்தில் அஷ்டாட்சர மந்திரம்னு சொல்கிறது, அது பேர் பரமபத மந்திரம், முக்தி மந்திரம், மோட்ச மந்திரம்னு இருக்குது. அந்த வைஷ்ணவத்தை குறிப்பிட்டிருக்காங்க. திருமந்திரம், அதுக்கு பேர் திரு அஷ்ட திருமந்திரம்னு பேர். இந்த மந்திரத்தை சொல்பவனுக்கு வியாதிகள் இருக்காது, எந்த ஆரோக்கிய கேடும் வராது, பஞ்சம் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. பணத்தை தேடி போக வேண்டியதில்லை, எல்லா ஐஸ்வர்யங்களும் தானாகவே அவனுக்கு கிடைக்குங்கிறாங்க. இது பேர் அஷ்டாட்சர மந்திரம்னு பேர். ஒரு மந்திரத்தை உபதேசம் செய்யும் பொழுது குருவோட உபதேசம் வாங்கணும். அந்த மந்திரத்தை எங்கே ஆரம்பிக்கணும், எங்கே முடிக்கணும், எந்த ராகத்தில் சொல்லணும்னு இருக்கு. அந்த அஷ்டாட்சர மந்திரம் தான் ஓம் நமோ நாராயணாய. இந்த மந்திரம் கரு Guru Sakthi மையத்தில் தெய்வ வழிபாடு கற்றுத்தரப்படுகிறது. ஓம் நமோ நாராயணாய.